பிரசவம் என்பது ஒரு நிகழ்வு, யாருடைய அனுமதியுமே தேவையில்லை. எப்படி பிற உயிரினங்கள் தன் நிலையில பிரசவிக்குதோ அதே போலதான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தானே தவிர அது மருத்துவம் அல்ல என்பதை நாம் இன்னும் உணரவே இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த பிரசவ நிகழ்வு தான் அதிகமாக இருந்தது. வீட்டு பிரசவம்னு சொல்லுவாங்க. யாரும் யாரும் போய் அவங்க படித்து மருத்துவர் போய் அவங்கள போய் பிரசவம் பார்த்தாங்க அப்படின்னா சொல்ல முடியாது. ஒரு சப்போர்ட்டுக்காக மருத்துவச்சி அப்படின்றவங்க போயிட்டு நிற்பாங்க. ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வு இன்னைக்கு மிக மோசமாக ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். யார் இதை உருவாக்கினானோ படைத்தானோ அவனே பாதுகாவலன் என்று நமக்கு தெளிவாக சொல்லப்படுது. ஸோ அவனே வெளியாக்கக்கூடியவன். எப்படி நம்ம பழம் பழுத்துருச்சுன்னா அந்த பழம் வந்து பழுத்து முடிஞ்சோடனே என்ன ஆகும்? மரத்துலேருந்து விழுந்துரும் கீழே தானாவே. யாரும் அதை போய் பறிக்கணுன்றது கூட அவசியம் இல்லை. அதே போல தான் இந்த சிசு தன்னுடைய எந்த அளவு வளர்ச்சி அடையணுமோ அந்த வளர்ச்சி அடைந்த பிறகு தன்னிலையிலே தானாக கூட வெளியாகக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகளை நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை சிந்திச்சுக்குங்க. 9 மாதம் 9 நாள் 9 மணி நேரம் 9 நிமிடம் 9 நொடிகள் வரைக்கும் நாம் பாதுகாக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? குழந்தை உருவான நாள்லேருந்து வெளியாக வரைக்கும் ஒரு மருத்துவர்கள் ஸ்கேன் பண்ணுறதுலேருந்து நமக்கு உடம்புக்கு தேவையில்லாத இணக்கமில்லாத நச்சுத்தன்மை உள்ள அயன், கால்சியம், விட்டமின்லாம் எழுதி இந்த குழந்தையை நாம பாதுகாக்கிறோம்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மருத்துவர்கள் இத்தனை நேரத்துக்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுக்கு மேல பிரசவம் ஆகிறதுக்கான இயற்கையான வழியில வாய்ப்பு இல்லை, அதனால நீங்க சிசேரியன் பண்ணிக்கிங்கன்ட்டு எந்த சூழ்நிலை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் பாதுகாத்தவ கடைசி செகண்ட்ஸில் அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ வரைக்கும் கூட நம்ம இவ்வளோ நாள் இந்த மருத்துவரை நம்பி நாம் மருத்துவம் செஞ்சோமே, அப்போ ஏன் இந்த நிகழ்வுலாம் நமக்கு நடக்காம ஏன் தடுத்தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கும் புரியாது, அந்த மருத்துவம் படித்தவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது இயற்கை நிகழ்வு என்பதை நீங்கள் எப்பொழுது உணர ஆரம்பிக்கிறீங்களோ அந்த பிரசவம் தான், அதுதான் இயற்கையான வழியில ஏற்படக்கூடிய பிரசவம். அது இறைவன் மட்டும் நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழி அப்படின்றத போன தலைமுறையோடு முடிஞ்சிருச்சு. இந்த தலைமுறை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு குழந்தை கிடைக்குமான்றது நிச்சயம் இல்லாத தன்மையில நம்ம வாழக்கூடிய தன்மையை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதை பற்றியும் அடுத்த தலைப்பில பேசி கொஞ்சம் சிந்திச்சு உணர ஆரம்பி.